ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரிவிக்கலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன இருக்கு, அதிர்ஷ்ட எண் என்ன இருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு மட்டுமே எப்படி அமையும் என்ற பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினசரி நீங்க உடனுக்குடனாக நோட்டிபிகேஷன் மூலமாக பெற முடியும் நண்பர்களே. வாங்க இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் புரட்டாசி மாதம் இருபதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு நண்பர்களே. ஏழு பத்து கூடிய புதன் பகவான் இன்றைய தினம் உச்சமடைந்து காணப்படுகிறார். இதுவும் நல்ல ஒரு யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் என்ன காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்துல குறித்த நேரத்துல முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது காரியங்கள் சிறப்பாக முடியும். உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வந்து இன்னைக்கு பலப்படும் நண்பர்களே. சகோதர சகோதரிகளோட ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதிகமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. நிறைய காரிய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எடுத்த காரியங்கள் பெரும்பாலான வெற்றிகளை பெறும். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு என்னென்ன காரியங்கள் முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லா காரியங்களையும் இன்னைக்கு ஒரு லிஸ்ட்டை போடுங்க. ஏற்கனவே தோல்வி அடைந்த காரியங்களையும் பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்களையும் அதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். ஒவ்வொரு காரியமாக ட்ரை பண்ணிட்டு ஒவ்வொரு காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே டிக் பண்ணிட்டே வாங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு உங்களால் கண்டிப்பாக நாள் முடிவில் முடிக்க முடியும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் கூட இன்னைக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி பெருகும் நண்பர்களே. உங்களுடைய ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும் நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே அதுவும் உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய எதிர்காலத்துக்காக இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணலாம். உங்க எதிர்கால நலன் கருதி நீ இன்றைய தினம் பிளான் பண்ணீங்க அப்படின்னா அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது.
பெரும்பாலான தேவைகள், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்றதை தெரிந்து புரிந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கண்டிப்பா அமைதியோடு செயல்படணுங்க, ஆர்ப்பாட்டம் கூடாது. வெற்றிக்கான ஆர்ப்பாட்டத்தை இன்றைய தினம் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அமைதியா இருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக கிடைக்கும். சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அல்லது விலை உயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது அது தொலைந்து போகவோ உடைந்து போகவோ வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமா அதை நீங்க கையாள வேண்டியது அவசியம். விலை உயர்ந்த பொருட்களை, காஸ்ட்லியான பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது கவனமா இருங்க. மாணவர்களுக்கு நல்ல சாதகமான ரிசல்ட் வந்து போட்டித் தேர்வுகளில் கிடைக்கும். ஏதாவது டிஎன்பிஎஸ்சி மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா அதுல இப்போ நீங்க நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்தபடி புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அதை நீங்கள் சிறப்பாக தயங்காமல் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல சூழ்நிலை, சாதகமான சூழ்நிலை ஏற்படுறதுனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் சில நுட்பங்கள், தந்திரங்களை, சூட்சமங்களை புரிந்து கொண்டு நீங்கள் வியாபாரத்தில் செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல ஒரு சிறப்பான சூழலில் உருவாக்கி கொள்ளும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சொந்த பந்தங்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் இறை வழிபாடுகள் செய்வதில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மத உணர்வுகள் இன்றைய தினம் தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகள் அல்லது உங்க பிசினஸ் வாழ்க்கையில ஏதாவது முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது நீங்க அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க கண்டிப்பாக அமைதி இழந்து பதற்றம் அடையக்கூடாது நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் கூடயும் இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளாம நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் கூடயும் இன்னைக்கு உட்கார்ந்து பேசுங்க. அவருடைய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்டு நீங்கள் குடும்பத்தோட இணக்கமாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. கோபம் வேண்டாம் நண்பர்களே. சின்ன சின்ன விஷயங்களுக்காக கோவப்படுறது கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தினம் உங்களுடைய ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு நெருக்கமான உங்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் கூட நீங்கள் நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் பழைய நினைவுகள் மூலமாக சந்தோஷத்தை பெற முடியும். நீங்கள் காதலித்த அந்த இனிமையான நாட்களை இன்றைய தினம் நினைவு கூர்ந்து சந்தோஷப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக நீங்கள் உங்களது மனக்குறந்த காதலரை அட்ராக்ட் பண்றதுக்கு என்னென்னலாம் பண்ணீங்க அப்படின்றத யோசித்து இன்னைக்கு சந்தோஷப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் பழைய நினைவுகளின் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் பழைய நினைவுகளை ரிவைண்ட் பண்ணி பார்த்து நீங்கள் இன்றைய தினம் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் திருமண மாணவர்களுக்கும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பிடிக்காத சில பேர் கூட நேரத்தை செலவிடுறது அப்படின்றது உங்களுக்கு இன்னைக்கு கஷ்டமாக இருக்கலாம். அந்த மாதிரி சூழல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் சந்திக்க விரும்பாத பிடிக்காத நபர்கள் கூட சேர்ந்து இன்னைக்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதனால கொஞ்சம் விரக்தியாகாம இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதனால கொஞ்சம் டென்ஷன் ஆகலாம். ஆனா பெரிய பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் வெளியே போகும்போது யார் கூட வெளியே போறீங்க அப்படின்றத நீங்க முடிவு செய்யணும். அதுதான் உங்களுடைய இன்றைய நாளை வந்து பிரகாசமாக மாற்றும். மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க. நீங்க வெளியே போகும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. யாரை கூட்டிட்டு போறீங்க அப்படின்றத புரிஞ்சு செயல்படுங்க. உங்களுடைய பலம் பலவீனம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அதன் மூலமாக நல்ல முன்னேற்ற பாதை உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய உடன் பிறந்தவர்களில உங்களுக்கு நல்ல சாதகமான சூழல் உண்டு. சுபகாரிய எண்ணங்கள் எல்லாமே கைகூடும். இப்பொழுது உங்கள் இல்லத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு தாராளமாக செய்யலாம் நண்பர்களே.
நல்ல ஒரு காரிய வெற்றிகள் நிறைந்த நாள்ங்க. நிறைய காரியங்களை நீங்க நீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க. காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக ஒத்துழைப்பு தரும் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படி பார்க்கும்போது இந்த தினம் ப்ளூ கலர் நீங்கள் பயன்படுத்துங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் உடன் பிறந்தவர்கள் வழியில உங்களுக்கு நல்ல உதவிகள், நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் நண்பர்களே. உடன் பிறந்தவர்களுடன் நல்ல ஒரு ஒற்றுமை பலப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. மேலும் உங்களுக்கு என்ன சக்தி இருக்கிறது, உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன எல்லாமே இன்னைக்கு உங்களை பற்றி உங்களுக்கே புரியும். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், உங்களை பற்றிய செல்ஃப் புரிதல் ஏற்படக்கூடிய, சுய புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சகோதரர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்கு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு விலையுயர்ந்த சில பொருட்களை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது கவனமா இருக்கணுங்க. ஏன்னா சில பொருட்களை தொலைத்து விடவோ அல்லது உடைந்து போகவோ வாய்ப்புகள் இருக்கு. எனவே காஸ்ட்லியான திங்ஸ் ஏதாவது ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நீங்க சிரத்தையோட இன்றைய தினம் அந்த பொருட்களை எல்லாம் கையாளுங்க நண்பர்களே. நல்ல சந்தோஷமான சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம் மனசுல இருந்தால் அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கொஞ்சம் கவனமா விலையுயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணுங்க. முயற்சிகள் நிறைய செய்யலாம். சுபகாரியங்களுக்காக நீங்கள் தாராளமாக இன்றைய தினம் நிறைய ஏற்பாடுகள் செய்யலாங்க. யாரெல்லாம் வந்து உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்துல சில டெக்னிக், சில சூட்சுமங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எதிரான போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் சிறப்பான வெற்றிகளை பெறுவீங்க. ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அமைதியாக இருக்கணுங்க. பதற்றப்படாமல் இருக்கணும். உங்க செயல்பாடுகளை அமைதியை நீங்கள் கடைபிடித்தீங்கன்னா சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். சில தந்திரங்களை புரிந்து கொள்வீங்க. நல்ல எக்ஸாம்ஸ்ல பாஸ் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகள், சாதகமான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. பதற்றம் இல்லாம அமைதியா இருங்க. இன்னைக்கு சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.